The U.S. and British militaries bomb more than a dozen sites in Yemen using Tomahawk missiles and fighter jets.
US மற்றும் யூகே யெமனோட சனா அப்படின்னு சொல்லக்கூடிய கேபிட்டல் மேலே ஏர் ஸ்ட்ரைக்கை பண்ணியிருக்காங்க. நம்மள நிறைய பேருக்கு தெரியும், ஹவுத்தி ரிபல்ஸ் ரெட் சீல இருக்கக்கூடிய பல கார்கோ கப்பல்களை தாக்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. அண்ட் இதுக்கு அமெரிக்கன்ஸ் பல தடவை வார்னிங் கொடுத்தாங்க, இப்படியே போய்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா இதுக்கான ஒரு பதிலடியை நீங்கள் சந்திக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அந்த பதிலடியை யெமனோட டைமுக்கு சரியாக அதிகாலையில் 2:30 மணிக்கு யூஎஸ் ஒரு ஏர் ஸ்ட்ரைக் மூலமாக பண்ணி காமிச்சிருக்காங்க. ஸோ இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஏர் ஸ்ட்ரைக் எந்தெந்த டார்கெட்ஸை நியூட்ரலைஸ் பண்ணுறதுக்கு அண்ட் இந்த ஏர் ஸ்ட்ரைக் மூலமாக அவங்க எந்தெந்த ஆசெட்ஸை பயன்படுத்தியிருக்காங்க, இது இந்த போரை எந்த அளவுக்கு அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகும் அப்படின்றதையும் தெளிவாக பார்க்கலாம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam, TP Defence. முதல்ல ஹவுத்திஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரெபல் குரூப்பு இஸ்ரேல் மற்றும் காசா போரில் சீஸ்ஃபயரை கொண்டு வரணும் அப்படின்ற காரணத்தை அடிப்படையாக வச்சு இஸ்ரேலிருந்து வெளியே வர கப்பல் ஆர் இஸ்ரேலுக்கு போகிற கார்கோ கப்பல் அண்ட் மூணாவதாக இஸ்ரேலோட கனெக்ஷனில் இருக்கிற கார்கோ கப்பல்னு சொல்லி இந்த கப்பல்கள் எல்லாத்தையுமே ரெட் சீ வழியாக போக விடாமல் அட்டாக் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் பல தடவை இந்த கும்பல் இஸ்ரேலுக்கு டோட்டலாக சம்பந்தமே இல்லாத கப்பல்களையும் அட்டாக் பண்ணி காமிச்சாங்க. அப்படி காட்டுறப்ப உலகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஷிப்பிங் கம்பெனிஸ் ரெட் சீ வழியாக போகக்கூடிய அவங்களோட வர்த்தகத்தை நிறுத்துகிறாங்க. நிறுத்தி பலாயிரம் கிலோமீட்டர் ஆப்பிரிக்காவை சுற்றி போகிறப்ப ஏசியா மற்றும் யூரோப்புக்கு நடுவில் நடக்கக்கூடிய இந்த பண்ட மாற்றத்தில் ஒரு விலை உயர்வு வர வாய்ப்பு இருக்குது, அது கடைசியில் அங்கங்கே இருக்கிற மக்கள் தலையில தான் வந்து விழுகும் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட எக்ஸ்பர்ட்ஸ் ரிவ்யூ கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நம்மளோட சேனல்லையுமே அதை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம். இப்போ ஹவுத்திஸோட இந்த தாக்குதலை முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா அதுக்கு சிம்பிளான சொல்யூஷன் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் போரை தடுத்து நிறுத்துறது, சீஸ்ஃபயர் கொண்டு வர்றது. ஆனால் இந்த சீஸ்ஃபயருக்கு யூஎஸாக இருக்கட்டும் முக்கியமான வெஸ்டர்ன் நாடுகளாக இருக்கட்டும் சப்போர்ட் பண்ண மாட்டுறாங்க. அதுக்கு மாற்றா இவங்க பண்ணுற இந்த அட்டாக்கை தடுத்து நிறுத்துறதுக்கு 12 நேஷன்ஸோட கோயலேஷன் ஃபோர்ஸை ரெட் சீல ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் ரெட் சீல இருக்கக்கூடிய இந்த கோயலேஷன் ஃபோர்ஸஸ் மூலமாக இந்த தாக்குதலை தடுத்து நிறுத்த முடியல முற்றிலுமாக. காரணம், ஹவுத்திஸ் பயன்படுத்துறது $2000 மதிப்பில் இருக்கக்கூடிய ட்ரோனு. ஆனால் இந்த ட்ரோனை அழிக்கிறதுக்கு யூஎஸ் மற்றும் கோயலேஷன் ஃபோர்ஸஸ் $2 லட்சம் மதிப்பில் இருக்கக்கூடிய இன்டர்செப்டார் மிசைலை பயன்படுத்துவாங்க. அஃப்கோர்ஸ் அவங்கக்கிட்ட onboard close range weapon system இருக்குது. ஆனால் அந்த க்ளோஸ் ரேஞ்ச் வெப்பன் சிஸ்டமை பயன்படுத்தணும் அப்படின்னா இந்த ட்ரோனு 2 அல்லது 3 கிலோமீட்டர் பக்கத்தில் இருக்கணும். இது இவங்களோட வார்ஷிப்பை மட்டும்தான் பாதுகாக்குமே தவிர பல கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய மித்த கார்கோ கப்பலை பாதுகாக்க முடியாது. ஸோ $2 லட்சம் வர்சஸ் $2000 இந்த மேத்தை பற்றி ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோவில் போட்டிருந்தோம். ஸோ இதன் காரணமாக யூஎஸ் மற்றும் அந்த 12 நேஷனை கொண்ட கோயலேஷன் ஃபோர்ஸஸ் ஹவுத்திஸ் நடக்கிற இந்த தாக்குதலை தடுத்து நிறுத்த முடியலை. ஆனால் இதுக்கு ஒரு சொல்யூஷன் இருந்துச்சு. இந்த சொல்யூஷனை பென்டகான் ஏற்கனவே யூஎஸ் கிட்ட அண்ட் பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் கிட்ட கொடுத்துருந்தாங்க. அது என்னென்னா, யமன்ல இருந்து தான் இந்த பலிஸ்டிக் மிசைல்ஸ் அப்புறம் ட்ரோன்ஸ் வந்து லான்ச் ஆகுது. ஸோ ஹவுத்திஸோட யமனில் இருக்கக்கூடிய அந்த ஹெட் குவார்ட்டர்ஸையும் மிலிட்டரி டார்கெட்ஸையும் நம்ம நியூட்ரலைஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இவங்களால இதை லான்ச்சே பண்ண முடியாது அப்படின்னு ஒரு ஐடியா ப்ரொப்போஸ் பண்ணாங்க. ஆனால் இந்த ஐடியாவை நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னா யமன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சாவரின் கண்ட்ரியில் இவங்க ஏர் ஸ்ட்ரைக் பண்ணி ஆகணும். ஸோ ஏர் ஸ்ட்ரைக்குள்ளே போயிட்டாங்க, யமனை தாக்கிட்டாங்க அப்படின்னா ஈரான் உள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவும் யூகேவும் இந்த பிளானை எடுத்த உடனே நடத்தாமல் பல தடவை ஹவுத்தீஸுக்கு வார்னிங் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அண்ட் இதை பற்றி நம்ம நியூ இயர் அன்னைக்கு நைட்டு ஒரு வீடியோவில் பேசியிருப்போம். வார்னிங் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பட் அதை மீறியும் ஹவுத்தீஸ் அட்டாக் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா யமனில் ஏர் ஸ்ட்ரைக் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அந்த பிளான் ஏற்கனவே பண்ணி முடிச்சிட்டாங்கன்னு சொல்லி நான் நியூ இயர் அன்னைக்கு நைட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இப்போ அந்த வீடியோவை தொடர்ந்து இன்றைக்கி என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, யமனோட கேபிட்டல் சிட்டியான சனா, இந்த சிட்டியில் கிட்டத்தட்ட 3 எக்ஸ்ப்ளோஷன் நடந்திருக்கு. இந்த எக்ஸ்ப்ளோஷனுக்கு காரணமானவங்க யூஎஸ் மற்றும் யூகே. இப்போ இந்த ரெண்டு நாடுகளும் சரியாக 2:30 மணி இருக்கிறப்ப, இந்த சனா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சிட்டியோட டைம் படி 2:30 மணி இருக்கிறப்ப டாம்ஹாக் க்ரூஸ் மிசைல்ஸாக இருக்கட்டும், யூஎஸ்எஸ் ஹைசன் ஹவர்ஸ்லேருந்து F-18 super ஹார்னட்டாக இருக்கட்டும், மற்றும் சைப்ரஸ்லேருந்து ராயல் ஏர்ஃபோர்ஸுக்கு சொந்தமான 4 யூரோஃபைட்டர் டைஃபூன் மூலமாக GPS guided and laser guided பாம்ஸை போட்டிருக்காங்க. இப்போது யூஎஸோட சென்ட்காம் பல வீடியோஸ் அண்ட் ஃபோட்டோஸை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், சரியாக 2:30 மணிக்கு ஆலிபர்க் அப்படின்னு அழைக்கப்படுற யூஎஸ் டெஸ்ட்ராயர்லேருந்து டாம்ஹாக் க்ரூஸ் மிசைலை லான்ச் பண்ணுற அந்த இமேஜை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை தொடர்ந்து 2:30 மணிக்கு யூஎஸ்எஸ் ஹைசன் ஹவர் அப்படின்ற ஏர்கிராஃப்ட் கேரியர்லேருந்து F-18 super hornet அப்புறம் ஏவேக்ஸ் டேக் ஆஃப் ஆகிற வீடியோவையும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோவை இவங்க ரிலீஸ் பண்ணதை தொடர்ந்து யூகே சைப்ரஸ்லேருந்து ஃபுல் ஆஃப்டர் பர்னரோட GPS and laser guided பாம்ஸை எடுத்துக்கிட்டு ராயல் ஏர்ஃபோர்ஸுக்கு சொந்தமான யூரோஃபைட்டர் டைஃபூன் டேக் ஆஃப் ஆகிற வீடியோவையும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இவங்க அனுப்புன அந்த வீடியோஸ்லேருந்து இந்த போர் விமானங்கள் எந்த மாதிரியான ஆயுதத்தை எடுத்துகிட்டு போயிருக்கு அப்படின்றது நமக்கு தெளிவாக தெரியுது. இப்போ அமெரிக்கன்ஸ் கொடுத்த வீடியோவில் அவங்களோட F-18 super hornets AAGM அப்படின்னு அழைக்கப்படுற மிசைல்ஸை கொண்டுட்டு டேக் ஆஃப் ஆகுது. இந்த மிசைல்ஸை எதுக்கு பயன்படுத்துவாங்க அப்படின்னா சீட் அண்ட் டெட் மிஷனுக்கு பயன்படுத்துவாங்க. சீட் அப்படின்னா suppression of enemy air defence system, டெட்னா destruction of enemy air defence system. So எதிரிகளோட radar நிலைகள் எங்கே இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல ப்ரெசிஷனாக ஒரு ஸ்ட்ரைக்கை பண்ணுறதுக்கு தான் இந்த ஏவுகணைகளை பயன்படுத்துவாங்க. இதோட abbreviation advanced anti radiation guided missile. So இதில் இருக்கக்கூடிய சீக்கர் என்ன பண்ணும் அப்படின்னா ரேடார் அலைகளை எமிட் பண்ணக்கூடிய அந்த ரேடாரை மோப்பம் பிடிச்சிக்கிட்டே போய் அதோட லொக்கேஷனை ஐடென்டிஃபை பண்ணி அதை நியூட்ரலைஸ் பண்ணும். ஸோ இது யூஎஸ் எடுத்துகிட்டு போன வெப்பன்ஸ் காம்போசிஷன். அண்ட் யூகே எந்த மாதிரியான ஆயுதங்கள் எடுத்துகிட்டு போயிருக்காங்க அப்படின்னா லேசர் கைடட் ஆமினிஷன்ஸை எடுத்துகிட்டு போயிருக்காங்க. லேசர் கைடட் பாம்ஸ், நீங்கள் ஜேடாம்ஸ் மாதிரி இதையும் சொல்லலாம். ஸோ யூஎஸ் அண்ட் யூகேவோட இந்த வெப்பன்ஸ்லேருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க யெமனில் இருக்கக்கூடிய air defence systems, radar systems, அவங்களோட ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டிஸ் அண்ட் பலிஸ்டிக் மிசைல்ஸை லான்ச் பண்ணக்கூடிய அந்த லான்ச் சைட்ஸ், இந்த 4 விதமான டார்கெட்டை நியூட்ரலைஸ் பண்ணுறதுக்கு தான் அவங்களோட போர் விமானங்களை பயன்படுத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட 16 இடத்துல இருக்கிற 60 டார்கெட்டை இவங்க அடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 100 கைடட் ஆமினிஷனை இந்த ஏர் ஸ்ட்ரைக்குக்காண்டி இவங்க பயன்படுத்தியிருக்கலாம் அப்படின்னு ஒரு சில இடத்துலேருந்து நமக்கு அஃபீஷியலாகவே ரிப்போர்ட்ஸ் கிடைக்கிது. 100 கைடட் ஆமினிஷன். ஸோ இந்த வீடியோவிலேருந்து நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யெமனை இவங்க தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஏர் ஸ்ட்ரைக்ஸ் மூலமாக. ஆனால் இந்த ஏர் ஸ்ட்ரைக்குக்கு யெமன் அவங்களோட தாக்குதலை நிறுத்துவாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஹவுதீஸ் இன்னும் இன்டென்ஸாக அவங்களோட தாக்குதலை ஆரம்பிக்க போகிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி ஹவுதீஸ் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் கொடுத்துட்டாங்க. யூஎஸ் பண்ணது அப்படின்றது ஒரு அக்ரெஷன், எந்த ஒரு தப்பும் பண்ணாத எங்கள் மேலே யூஎஸ் ஏர் ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அவங்களோட சைட்லேருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கூடவே யூஎஸோட அந்த ஏர் ஸ்ட்ரைக்குக்கெலாம் நாங்கள் பயப்பட மாட்டோம், இந்த ஏர் ஸ்ட்ரைக்குக்கான ரிட்டாலியேஷனை நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க, அந்த பகுதியில் உங்களை ஹியூமிலியேட் பண்ணாமல் விட மாட்டோம் அப்படின்னு ஹவுத்தி சவால் விடுறாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் ஈரானும் இதுக்கு எதிராக கண்டம்னேஷனை தெரிவிச்சிருக்காங்க, ரஷ்யாவும் இதுக்கு எதிராக கண்டம்னேஷனை தெரிவிச்சிருக்காங்க. இது இப்போதைக்கு தான் நடந்திருக்கு அப்படின்ற சூழ்நிலையில் இதுக்கடுத்து என்னென்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். இதை பற்றி இப்போதைக்கு நான் சொல்லணும் அப்படின்னா, யெமனில் நடந்த இந்த ஏர் ஸ்ட்ரைக்கால் ஹவுதீஸ் கண்டிப்பாக அவங்களோட தாக்குதலை குறைக்க போகிறது இல்லை. அதுக்கு மாறாக இந்த தாக்குதல்கள் இன்னும் இன்டென்சிஃபையாக தான் ஆக போகுது. அண்ட் அதே சமயம் அமெரிக்கன்ஸும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது ஒரு வார்னிங் ஷாட்டு தான், கண்டிப்பாக நீங்கள் தாக்குதல் நிறுத்தலை அப்படின்னா இது மாதிரியே இன்னும் பல தாக்குதல்களை நீங்கள் சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்லி யூஎஸ் சைட்லேருந்து சொல்கிறாங்க. அண்ட் இது சம்மந்தமாக நியூயார்க்காக இருக்கட்டும், சில முக்கியமான தலைநகரங்களில் ப்ரொட்டஸ்ட்டும் ஆரம்பிச்சிருச்சு, யெமனில் நீங்கள் ஏர் ஸ்ட்ரைக் பண்ணக்கூடாது அப்படின்னு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கிறப்ப வேர்ல்டு வார் 3 அப்படின்ற ஹேஷ்டேகும் ரொம்பவே ஃபேமஸ் ஆகிக்கிட்டு இருக்குது. காரணம், ஈரான் உள்ளே வந்தாங்க அப்படின்னா ரஷ்யா உள்ளே வருவாங்க. ஸோ இந்த கான்ஃப்ளிக்ட் வந்து அந்த ரீஜனை விட்டு ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. பட் இது எப்படி போகுதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல பல தகவல் தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ வந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.